சில பேரெல்லாம் தன்னம்பிக்கை இருக்காது, நான் தானே எனக்கு தானே அப்படின்னு தன்னைத்தானே தாழ்த்திப்பாங்கல்ல. அப்படியெல்லாம் இல்லாமல் செல்ஃப் கேர், தன்னை ஒழுங்காக பார்த்துக்கிறதுக்கு, தான் நல்ல ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு, நல்ல காதலை கொடுக்கறதுக்கு, ஹார்ட் பிரச்சனை, காதலில் தோல்வி அடைஞ்சவங்க, காதலில் வந்து காயப்பட்டவர்கள், அவர்களெல்லாம் போட்டுக்கும் போது அது ரொம்ப சூதிங்காக வார்மாக இருக்கக்கூடியது தான் இந்த தூலைட் ஸ்டோன். நமக்குள்ள ஒரு நல்ல அன்பையும் காதலையும் நமக்கும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அது மட்டும் அல்லாது மெடிடேஷன், என்ன மெடிடேஷனுக்கான ஒரு சிம் கல்லும் இதுதான். இதை நம்ம அணிந்து கொள்ளும் போது பழைய காதல்ல காயப்பட்டிருந்தாலும் புதிய காதல் நல்லா வர்றதுக்கும் அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது எப்பவுமே போட்டுக்கணும்னா அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. காதல்ல காயப்பட்டு அதுலேருந்து மீள முடியாம கஷ்டப்படுறவங்க, எனக்கு ஒரு ட்ரூ லவ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் வந்து என்னை சரியா பார்த்துக்க மாட்டேங்கிறேன், முன்னாடியில கல்யாணத்துக்கு, ஸோ பல விதத்துல இது டூலைட் ஒர்க் பண்ணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.